ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. என்னால் நேற்று வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சரி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாமே நினச்சி தூங்கலான்னு நினச்சேன். ஆனால் நேற்று என்னால் தூங்க முடியல. காலையில் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டாங்க என் ஹஸ்பண்டுக்கு. அதுக்கப்புறம் அவங்க தம்பிக்கு, என்னோடய தம்பியும் வேலைக்கு போயிருந்தாங்களா, கை காலில் எல்லாம் முள் குத்தி வீங்கி போயிருந்ததுங்க. மறுபடியும் ஒரு பதினோரு மணிக்கு மேலே கூப்பிட்டுட்டாங்க. சரி இவங்க வேலைக்கு போகலையே, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு சமைக்கலாம்னு ஒரு எட்டு மணியை போல் எழுந்திரிச்சா உடனே சொல்கிறாங்க சீக்கிரமாக சம, பதினோரு மணிக்கு நாங்கள் வேலைக்கு போகணும். சத்தியமாக முடியலைங்க. ஒரு நாள் கூட பகலில் தூங்கிட மாட்டேனாங்க ஏங்குற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பதினஞ்சாந்தேதி இங்கே பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை எடுத்தது ஹிங்குலான்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கேருந்து கொஞ்சம் பக்கம்தான், ரொம்ப தூரம் கிடையாது. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இல்லாட்டி இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். அந்த அம்மன் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்கங்க. அவங்க ஸ்டோரி ஏதாவது நீங்கள் கேட்குறதுக்கு விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஆனால் அந்த அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிவப்பு கலர் துணி, அதுக்கப்புறம் சிவப்பு கலர் வளையல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது நேர்த்திக்கடன் செய்கிறோம் அப்படின்னா மண் குதிரை வைப்பாங்க. அது இல்லாமல் நிறைய பேருங்க, செம்ம கூட்டமாக இருக்கும். நான் நாளைக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட காமிக்கிறேன். நாளைக்கு போனதுக்கப்புறம் அந்த இடத்த பார்த்துமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் ஏதாவது நேர்த்திக்கடன் செய்கிறது வந்து பச்சை வாழைத்தார் இருக்குல்லங்க, அதுதான் கொடுப்பாங்க. ஆனால் அதை வந்து தீயை வச்சு எரிச்சிருவாங்க. ஏன்னா நேர்த்திக்கடன் செலுத்துறனால அது ரொம்ப நாள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. நம்ம நேர்த்திக்கடன் செஞ்ச மறுநாளோ இல்லை அன்னைக்கு சாயங்காலமோ தீ வச்சிருவாங்க. அங்கே வந்து ஒரே ஒரு நாள் தான் பூஜை நடக்கும். போன வருஷம் நான் போகல. போன வருஷம் வந்து மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு போகணுங்கிறதுக்காக நாங்கள் அம்மா வீட்டில் இருந்தோம். அதனால் போன வருஷம் போகல. அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்களா, சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. நான் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் முத்தாலம்மன் மண்ணில் செஞ்சு காப்பு கட்டி அதுக்கப்புறம் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது நாளோ இல்லை மூணாவது நாளோ கொண்டு போய் குளத்துல கரைச்சிருவாங்க. அவங்க வந்து ரொம்ப சின்ன உருவமாக செஞ்சுருப்பாங்க சரிங்களா. அந்த அம்மனே கொஞ்சம் பெரிய உருவமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்ததுங்க. எதையும் கிண்டல் பண்ணிலாம் சொல்லலை. ஆனால் உண்மையாகவே அந்த அம்மன் அப்படியே இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டேன். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு சாமி என் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கே, எது எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாளைக்கு அந்த பூஜை நடக்கும். நம்ம நாளைக்கு அங்கே தான் போக போகிறோம். அதனால் இன்றைக்கி காலையில் வீட்டில் என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியெல்லாம் நல்ல நாள் வரும்போது நம்ம வேலை செய்யாமல் இருக்க முடியாதுல்ல. பாருங்களேன். இந்த ரூம் வந்து சாமி இருக்கிற ரூமுக்கு பக்கத்து ரூமு. அந்த ப்ளூ கலர் பெயிண்டிங் போட்டது வந்து சாமி இருக்கிற ரூமு. நானும் தேஜுவும் தூங்குவோம். இந்த ரூமில் வந்து என் ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் அவங்களோட தம்பி, என் தம்பி ஒருத்தர் இருக்கான்ல, அவங்க எல்லோரும் தூங்குவாங்க. இந்த ரூமை இப்போ தான் தொடச்சி முடித்தேன். ரெண்டாவது வந்து சாமி இருக்கிற ரூம் துடைக்கணும். இந்த வீட்டுக்குள்ளேயும் சிமெண்ட்டு தரை இல்லைங்களா நினைக்காதீங்க. தொடச்சிருக்கிறனால ஈரமாக இருக்கவும் அப்படி இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே சிமெண்ட்டு தரை தான்.
இப்போ வந்து சாமி இருக்கிற ரூமுக்குள்ளேயும் தொடச்சாச்சு. இந்த வெள்ளை கோடெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? இப்போ வந்து வெயில் காலம் இங்கே ஆரம்பிச்சிருச்சுங்களா, எறும்பு எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். ஜன்னல்லேருந்து வருது, அதனால் கோடு மேலே போயிருக்கு. மற்றபடி இங்கெல்லாம் அப்பா அனுப்புன மசாலா, அதுக்கப்புறம் சர்க்கரை, பனங்கற்கண்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். அதனால் அந்த ரெண்டு பெட்டி, அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டை சுற்றி கோடு போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு ரூமுமே தொடச்சாச்சு. இங்கே மட்டும் தாவாரத்துக்குள்ளே சாணி பூசணும். வெளியெல்லாம் சாணி பூசுகிற வேலை இல்லை, ஒரே நாளில் முடியாது. இங்கே மட்டும் பூசுவேன். இப்போ வந்து தாவாரத்துக்குள்ளேயுமே சாணி மொழுகியாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கும்போது ஒரு நாலு நாலரை இருக்கும். கரண்ட் இல்லைங்களா, அதனால் லைட் வச்சு காமிச்சிட்டு இருந்தேன். வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எப்போதும் போல் சாயங்கால வேலை தான். நாலு நாலரை இருக்குங்க நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது. அப்படியே இருக்குது வேலை, இன்னும் ஒரு வேலை கூட ஸ்டார்ட் பண்ணல. என்னதான் டயர்டாக இருந்தாலும் நேற்று நான் யாருக்குமே விஷ் பண்ணல. அதில் சில பேர் கோவமாக இருந்திருக்கலாம், அதுவும் தயவு செய்து மன்னிச்சிருங்க. நாங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் நீ வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு சாரி சொல்லிட்டு போயிடுறேன்னு யாரும் கோவப்பட வேணாம். உண்மையாகவே நேற்று என்னால் வீடியோ போட முடியல, அதனால தான் போடல. தயவு செய்து மன்னிச்சிருங்க. நேற்றும் இன்றைக்கும் யார் யார் விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணிடுறேன். தயவு செய்து மன்னிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. எத்தனை பேர் கப்புளாக இருக்குமோ அவங்களுக்கு மட்டும் வேலண்டைன் கிடையாது. நம்ம அம்மாவை, நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம ரொம்ப லவ் பண்ணோம் அப்படின்னாவே அதுவும் நம்மளுக்கு சந்தோஷம்தான். அதனால் எல்லோரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. நேற்று பதிமூணாந்தேதி ரஞ்சினி அப்படிங்கிற ஐடியிலேருந்து, ஆனால் அவங்க அம்மாவுக்கு தான் பர்த்டே அவங்க சொல்லியிருக்காங்க. என்னோடய அம்மா பேர் ரஞ்சினி, அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்கன்னு. சாரிம்மா, நேற்று என்ன நீங்கள் எதிர்பார்த்துருந்துருக்கலாம், என்னால் முடியல, அதனால தான் விஷ் பண்ண முடியல. Belated sorry, happy birthday அம்மா, ஹாப்பியாக இருங்க. மீனா மேடம், ஏன் மேடம் சொல்கிறேன் அப்படின்னா இவங்க செம்ம கோவமாக இருக்கலாம். இவங்க கொஞ்சம் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சரிங்களா. அவங்க அண்ணாக்கு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க, நான் லேட் பண்ணிட்டேன். சாரி அண்ணா, தயவு செய்து மன்னிச்சிருங்க. நீங்களுமே கூட என்னை எதிர்பார்த்துருக்கலாம். அவங்க அண்ணா பேர் Rajakumaran. Belated wishes, happy birthday அண்ணா, ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறம் வித்யா சிஸ் அப்படிங்கிறவங்க கல்யாண நாள் விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேர் வேலன், அந்த சிஸ்டர் பேர் Vidya. Belated sorry, happy wedding anniversary, ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு இன்னொன்று உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். இதுதான் என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி, பிப்ரவரி ஃபோர்டீன். இங்கே இருக்கிற முறைப்படி இந்த நாளில் தான் எனக்கு குங்குமம் வச்சு விட்டாங்க. ஆனால் நாங்கள் பெருசாக செலிப்ரேட் பண்ணிக்க மாட்டோம். ஏன்னா கல்யாண நாள் ஒரு நாள் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் ஒரு நாள், இங்கே இங்கே கல்யாண நாள் வந்து அக்டோபர் ரெண்டு இங்கே எங்களுக்கு கல்யாணம் நடந்தது. அதனால் நாங்கள் அதிகமாக கொண்டாடிக்க மாட்டோம். இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளே விஷ் பண்ணிக்கிறதோட சரி, மற்ற எந்த கிஃப்ட்டு எந்த ஷேருமே இல்லைங்க. நான் உண்மையை ஒத்துக்கிறேன், எதுவுமே நாங்கள் ஷேர் பண்ணல. அவர் வேலைக்கு போயிருக்கார், ஒன்றுமே நடக்கலை. இன்றைக்கி கொஞ்சம் இந்த விஷஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிரியா அப்படிங்கிறவங்க அவங்களோட பன்னெண்டு வருஷம் லவ் ஆனிவர்சரின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ஹஸ்பண்ட் பேர் முன்னான்னு போட்டிருந்தாங்க, அவங்க பேர் பிரியா. ஹாப்பி லவ் ஆனிவர்சரி, ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பாப்பாவுக்கு பர்த்டே. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு கப்பலுக்கு suppose wedding anniversary, love and anniversary இருந்ததுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு குட்டி பாப்பாவுக்கு பர்த்டே. அந்த பாப்பா பேர் வந்து ஜெனிலியா. ஹாப்பி பர்த்டே பாப்பா, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. தயவுசெய்து நான் விஷ் பண்ணுறதை கொஞ்சம் லாங்காவோ இல்லை அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. நேற்று சொல்லாமல் விட்டுட்டேன், அதனால தான் மற்றவங்க கோவப்படுவீங்கன்னு. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எழுதி வச்சுருந்தேன். பாப்பாவோட சின்ன நோட் பார்க்குறீங்களா? வந்து பாப்பாவோட நோட்டு, அவள் பார்த்தா பயங்கரமாக கோவப்படுவா. அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அது வந்து இங்கே எங்கள் ஊரில் நான் வந்து மூணு வருஷத்தில் எங்கள் ஊரில் யாருமே செய்யாதது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதுவும் என் ஹஸ்பண்டே கொண்டுட்டு வந்து இதை செய்யுங்கன்னு சொன்னப்போவுமே ரொம்ப ஹாப்பி. என்னென்னு பார்க்குறீங்களா? எந்த இடத்துல இருந்தது, எப்படி நடுங்குதுன்னு பாரு.
எங்கள் அம்மா இல்லடி, பக்கத்தில் தான் செத்து போயிருக்காரு.
ம் ஆ
ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தை வந்து சாப்பிடாம அங்கேயே செத்துட்டாங்க.
இது ஒன்று மட்டும் தான் உயிரோட இருக்கா?
ம்.
கொஞ்சம் அடுப்பு பக்கத்தில் போய் உட்காருங்க. இவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் அப்படி?
இன்ஃபெக்ஷன் ஒன்றும் ஆகலை, பார்த்து ஊக்கம் கூடாது.
ஆ சரி சரி, ଚୁଲି ପାଖରେ ରଖିଲନି।
ଶୀତ ଯେ ନାଗୁନି।
ତେଜକୁ ଡାକି ଆଣ ତ, ସେ କେତେ ଖୁସି ହବ।
ଟେନ୍ଥ இல்லடி, டென்த் இல்லை, நடந்து சரியா பண்ண முடியாது.
ଆଁ ହୁଁ
ସେ କିଛି ଖାଇଛି ନା ଖାଇନି?
ଖାଇନି।
ସେଇଠି ବିସ୍କୁଟ ଗୁଡ଼ା ଥିଲା ଦେଖ।
ନେ।
ଗୋଟେ ଦୁଇଟା ଦିଅ ନା ହାତର, ଖାଇବ ନା? ତା ସାଙ୍ଗରେ କ୍ଷୀର ଟିକେ ମିଶେଇକି ଗୋଟେ ତାଟିଆରେ ଦବା। ଆଁ ଏଙ୍ଗେ ସାப்பிடுதா?
ତାକୁ ଯଦି ଯୋଉଟା ଦବ ହେଲା ହେ ସେଇଟା କାହାକୁ ଦବନି, ସେଗୁଡ଼ା ତା ପାଇଁ ଅଲଗା।
ହଁ ହୁଁ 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 ହୁଁ
ଏବେ
ଖାଇ ତ ଜାଣି ନାହିଁ ନା କ'ଣ
ହୁଁ।
ଶିଖିବ ଘରକୁ।
ହଁ କର।
இந்த நாய்க்குட்டி வந்து அது அம்மாவோட ஒரு மூணு குட்டி போட்டிருந்ததுங்க. நான் ஒரு இடத்துல பார்த்தேன். புதுசாக குட்டி போட்டு எந்த இடத்துல வச்சுருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு போனோன்னா அந்த அம்மா நாய் இருக்குல்லங்க, அது கடிக்க வரும். அதனால பக்கத்தில் போகிறதுக்கே எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் இவங்க எங்கே பார்த்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. நான் ஃபஸ்ட்டு பார்த்துருந்த இடத்துல ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது இல்லை. நான் நினச்சேன் கொஞ்சம் குட்டியெல்லாம் பெருசாயிருச்சு போல், நடக்கிற அளவுக்கு வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருக்கோன்னு. இன்றைக்கி தான் இவர் வயல் சைடு போகும்போது பார்த்துருந்துருக்காரு, அம்மா இறந்து போச்சு. அம்மாவோட சேர்ந்து அந்த இன்னொரு ரெண்டு குட்டியுமே இறந்து போச்சு. இது ஒன்றே ஒன்று தான் உசுரோடு இருந்ததுன்னு சொன்னாங்க. பாருங்களேன், கண்ணுலேருந்து தண்ணி வந்த மாதிரி இருந்தது இல்லைங்க. உடனே சுடுதண்ணி காய வச்சு தொடச்சி விட்டோம். அதுக்கப்புறம் ஈ உட்காரவே இல்லை. அது ஒன்றுமே சாப்பிடலங்க. ரெண்டு மாதம்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் அப்படி தான் சொன்னார், ஒன்றுமே இன்னும் சாப்பிட கற்றுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்காக பால் வாங்கணும்னு சொன்னோம். அயன் கால்சியம் டேப்லெட் கொடுத்த வீடியோ போட்டிருந்தப்ப நீங்களுமே சொல்லியிருந்தீங்க, பால் ஒரு நேரமாவது குடிங்க கார்த்திகா நல்லதுன்னு சொல்லிட்டு. எனக்கு வாங்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் தனியாக எடுத்து வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். தேஜு எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பாருங்கள்.
ସବୁ ବିସ୍କୁଟ ଗୁଡ଼ା ଖାଇଦେଲା ଦେଖ।
நம்ம வீட்டில் வைப்போமா? ஆ, நம்ம வீட்டில் வளர்ப்போமா? சரி, கீழே விடு, கீழே விடு, கீழே விடு.
ଥାଉ, ସେ ଖାଇ ନାହିଁ, ଛାଡ଼ିଦେ।
சாட். இந்த நாய்க்குட்டி வந்து நேற்று வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து மேடம் இப்படி இருக்காங்க. கொண்டுட்டு வரும்போது எல்லாருமே பாயின்னு நினச்சோம். தம்பி தான் நேற்று குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தானா, அதுக்கப்புறம் சொன்னான் இது வந்து பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. சாயங்காலம் இல்லாட்டி காலையில் வந்து ஒரு மாதிரி இங்கே பாருங்கள் காதெல்லாம் எப்படி நடுங்குதுன்னு ஒரு மாதிரி நடுங்கிட்டே இருக்குங்க. அதனால் அதுக்குன்னு தனியாக ஒரு பெட்ஷீட்டில் குட்டியாக கிழிச்சு வச்சுருக்கோம். நைட்டு தூங்கும்போது வந்து இந்த இடத்துல அடுப்பு பக்கத்தில் இங்கே தான் தூங்கும். பெட்ஷீட் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆனால் பொழைக்குமா என்னென்னு வேறு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நேற்று அதுக்குன்னு தனியாக பால் வாங்கிட்டு வந்திருந்தோம், ஆனால் சாப்பிடவே இல்லை. இந்த கிண்ணத்தில் தாங்க பால் ஊற்றி வைப்பேன். சீனி மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழே வச்சுது அப்படின்னா குடிக்கல. சரி சும்மா இப்படி வாய் பக்கத்தில் நம்ம எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சைடாக கிண்ணத்தை பிடிச்சிருந்தேன். அப்போ குடிக்குது பாருங்கள். உண்மையாகவே சொல்கிறேன், நேற்று சுத்தமாக குடிக்கலைங்க. இன்றைக்கி பாதி பரவாயில்ல, நல்லா குடிச்சது. ஆனால் எல்லோரும் பார்த்துட்டு உங்களுக்கு நாய் வளர்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டியதானே, இது வந்து ஊர் நாய் தானே, செத்து போயிடும், ரொம்ப சிறுசாக இருக்குது, பால் குடிச்சிருக்குமோ என்னவோன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி. நேற்று வந்து என்னோடய ஹஸ்பண்ட் இந்த லிக்விட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே சொல்லியிருப்பாங்க போல். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, வயல்லேருந்து கொண்டுட்டு வந்திருக்கோம்ல, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிற போது முதல்ல அதுக்கு ஒரு ஊசி போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ தான் இவங்க போய் கேட்டிருந்துருக்காங்க. இந்த குழந்த பிறந்து ஒரு ரெண்டு மாதம்தான் இருக்குங்களா, மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் எப்போதுமே நாய்ங்களுக்கு ஊசி போடுவாங்களா. அவங்க அம்மா இறந்துடுச்சுல்ல, சரியாக பால் குடிச்சிருக்குமா என்னன்னு தெரியல. நேற்றெல்லாம் நாங்கள் தூக்கிட்டு வரும்போது அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிட்டே இருந்ததுங்க. அதனால் சத்து இல்லாமல் இருக்கும்னு இந்த லிக்விட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு time two point five M L கணக்கில் நம்ம கொடுக்கணுமா. நேற்று கொடுத்த பாலில் மிக்ஸ் பண்ணியிருந்தோம், கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்குங்க மிக்ஸ் பண்ணால், அது குடிக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி காலையில் நான் மிக்ஸ் பண்ணாமல் கொடுத்து பார்த்தேன், கொஞ்சம் குடித்தது. சீனி மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாதுங்களா. சீனி மிக்ஸ் பண்ணால் ஒரு வேளை இனிப்பாக இருக்கிறனால குடிக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் குடித்ததுங்க. நேற்று சுத்தமாக தொடவே இல்லை. அப்பப்போ தண்ணி குடிக்கும். அவங்களுக்குன்னு ஒரு பால் பாட்டில் இருக்குல்லங்க, அது வாங்கிட்டு வரணும். இப்போதைக்கு இதுதான் கொடுத்துட்ருக்கோம், பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஆசைங்க, நல்லா சாப்பிட்டுச்சு அப்படின்னா வீட்டில் வச்சுக்கலான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. மறுபடியும் சொல்கிறேன், நேற்று விஷ் பண்ணாமல் இருந்ததுக்கு தயவுசெய்து யாரும் கோவப்படாதீங்க. நான் இதுக்கப்புறம் தான் வேலை செய்யணும். கம்பல்சரி இன்றைக்கி வீடியோ ஒரு எட்டரை இல்லாட்டி ஒன்பது மணி டைமில் கூட வரலாம், சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒலையை வச்சு அரிசி போட்டதுக்கப்புறம் தான் பாத்திரம் விளக்க போகிறேன். முதல்ல வாசல் மட்டும் கூட்டிட்டோம் அப்படின்னா ஏதோ வீட்டில் வேலை செய்கிறாங்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி வீடு இப்படியே கிடந்தது அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இன்றைக்கி இந்த வீடியோ போதும். ஏன்னா அவங்க வேறு எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் வந்துடுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிக்கணும். இன்றைக்கி வீடியோ ரொம்ப லாங்காக இருந்தது அப்படின்னா வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கும் லேட் ஆகும். நான் இன்றைக்கி இவ்வளோ தாங்க எடுத்தேன். வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு தூங்கணும். அதனால் இன்றைக்கி இவ்வளோ தான். நாளைக்கு வந்து நம்ம கோவிலில் பார்ப்போம். சூப்பராக இருக்க போகுது. அங்கே இங்கே போகிறேன், ஆனால் கோவில் இந்த மாதிரி பெரிய திருவிழா மாதிரி இடத்துக்கு இன்னும் போகலை. நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.